வணக்கங்க. 19/8/24 மதியம் 2:30 விற்பனை பதிவில் நாம் இன்னைக்கு 8 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. நம்மளுடைய ஊர் வந்து பார்த்திங்கன்னா ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. கால்நடை தீவனங்கள் நம்ம விற்பனை பண்ணிகிட்ருக்குறோங்க. இரண்டு விதமான தீவனங்கள்ங்க. ஒன்று ஈரப்பதமிக்க தீவனம், இன்னொன்று வந்து ட்ரை தீவனம். இரண்டுமே 45 கிலோ பேக்கிங்கில் டபுள் லேயர் பேக்கிங்காக வருதுங்க. இரண்டு விதமான தீவனங்களும் நம்ம ஊரில் இருந்து சுற்றளவு 100 to 150 kilometre வரைக்கும் நம்மளுடைய வண்டியில் ஃப்ரீ டெலிவரி பண்ணி கொடுத்துட்றோங்க. கால்நடை தீவனத்தை பொறுத்த வரைக்கும் 45 கிலோ ஈரப்பதமிக்க தீவனம் 6 பொருட்கள் கலந்தது உங்கள் இடத்துல டெலிவரியோட 550ங்க. வர தீவனம் 45 கிலோ 18 பொருட்கள் கலந்தது உங்கள் இடத்துல டெலிவரியோட 1100ங்க. அது தொடர்பான சந்தேகங்கள் உங்களுடைய கேள்விகளுக்கு பதிவுக்கு கீழே வர்ற நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு தீவன மூட்டைகள் புக் பண்ணிக்கலாமுங்க. மற்ற மாவட்ட நண்பர்களுக்கு பார்சல் மூலிமா அனுப்பி கொடுத்துட்ருக்குறோங்க. மேட்டூர் சூப்பர் சர்வீஸுங்க, ரதிமீனா பார்சல் சர்வீஸில் தீவன மூட்டைகளை பார்சல் போடுறோம். தொடர்ந்து நீங்கள் தேவைப்பட்டதுன்னா தாராளமாக நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாமுங்க. வீடியோ பதிவில் முதல்ல நீங்கள் பார்க்குறதுங்க ஜோடி மயிலை கிடாரி கன்றுகள்ங்க. நிறைய நண்பர்கள் வந்து கிடாரி கன்றுகள் கேட்குறாங்க, ஜோடியாக வேணும்னு சொல்லியிருக்கிறாங்க. இன்றைக்கி வந்து 4 ஜோடி கன்றுகள் வந்து விற்பனை பதிவாக போட்டிருக்கிறோமுங்க. அதில் முதல் ஜோடிங்க 2 கன்றுகளும் வந்து பார்த்திங்கன்னா 7 மாதங்கள் வயதாகுது. இரண்டும் சுழி சுத்தமாக இருக்குதுங்க. ரெண்டும் கழிப்பு சுழி இல்லை, குறைப்பழுது இல்லை, 8 பால் பல் தெளிவாக இருக்குதுங்க. கூறுவாரான கிடாரி கன்றுகள்ங்க. இந்த 7 மாதமான ஜோடி காங்கேயம் கிடாரி கன்றுகளினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 30,000 ரூபாய்ங்க. தரத்தில் நல்ல ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருக்குங்க. நாளைக்கு மாடானாலும் நல்ல முக அமைப்பு, நல்ல கொம்பு அமைப்பில் தெளிவான மாடுகளாக வந்து சேரும். ரெண்டு கன்றுமே நல்ல நெட்டு நீளம்ங்க. ரெண்டு கன்றும் காலையில் நேரம் எடுக்கப்பட்ட வீடியோங்கிறதுனால இன்னும் தீவனம் வந்து தவிடு காட்டாமல் இருக்குதுங்க. தவிடு தண்ணி ரெண்டுமே நல்லா குடிக்குதுங்க. புண்ணாக்கு வந்து நம்ம ஊற வச்சு அந்த புண்ணாக்குள்ளே வந்து கொஞ்சம் உம்மி தவிடை போட்டு நாட்டு சர்க்கரையும் கல்லுப்பும் கலந்து வச்சுருவோம். தண்ணி நல்லா குடிச்சு பழகிக்குங்க. நல்லா குடிக்குதுங்க கன்றுகள். குடல் புழு நீக்கம் 2 கன்றுகளுக்கும் செஞ்சாச்சுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா தலையீத்து செவலை மாடுங்க. செவலை கிடாரி கண்ணோடு இருக்குதுங்க. மாடு கன்று இப்போ தான் வண்டியில் வந்து இறங்குச்சுங்க. இறங்கணுன்னுமே நம்ம வீடியோ எடுக்கிறதுனால நம்ம இன்னும் வந்து தண்ணி காட்டலை, கயிறு மட்டும் மாற்றி எடுத்துருக்கிறோமுங்க. பால் கறக்கிற வீடியோ வேணாலும் நாளை பதிவில் அனுப்ப முடியுங்க. லோ பட்ஜெட்டில் கன்று மாடு வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாம். 2 பல்லு செவலை மாடுங்க. 1.5 மாதம் டு 2 மாதமான செவலை கிடாரி கண்ணோடு இருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைச்சி பால் கறக்கணுங்க. மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தமாக இருக்குதுங்க. 2 பல்லில் இருக்குது. இன்னும் 4, 6, 8 பல் சேர்ற வரைக்கும் மாடுனுடைய உடல் வளர்ச்சி இருக்குங்க. லோ பட்ஜெட்டில் செவலை மாடு கிடாரி கண்ணோட தலையீத்தில் வேணும்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யலாமுங்க. ஏன்னா தலையீத்துங்க. வண்டியில் வந்து பெருசாக ஏறி பழக்கம் இல்லை. இன்றைக்கி தான் இப்போ தான் வண்டியில் ஏற்றி கொண்டு வந்து இறக்கணுன்னே நம்ம வீடியோவை எடுக்கிறதுனால கொஞ்சம் பாட்டமாக இருக்கிற மாதிரி இருக்குதுங்க. நல்ல குணவனமான கிடாரி தாங்க. 2 பல்லு, நல்ல உடல் அமைப்புங்க, கூறுவாராக இருக்குங்க. கண்ணும் அருமையான கண்ணு, செவலை கண்ணு, கிடாரி கண்ணு. பாலோட அளவீடு மாட்டினோட உரிமையாளர் வந்து காலையில் மட்டும் 1 லிட்டர் பீச்சுவாங்க, சாயங்காலம் வந்து கண்ணு தான் ஊட்டுது அப்படின்னு சொன்னாங்க. கண்ணு போட்டு 2 மாதம் கிட்ட ஆக போகுதுங்க. 45லேருந்து ஒரு 55 நாள் கிட்ட ஆக போகுதுங்க. நல்ல கண்ணு மாடுங்க, நல்ல குணவனத்தில் இருக்குது. நேரில் வந்து கூட பார்த்து வாங்கிக்கலாம். கன்று மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 32,000 ரூபாய்ங்க. லோ பட்ஜெட்டில் கன்று மாடு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த கன்று மாட்டை தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்து கூட பார்த்து தேர்வு பண்ணி வாங்கிக்கலாம். காங்கேயத்தில் லோ பட்ஜெட்டில் கன்று மாடு நீங்கள் கோவில் தானம் கொடுக்குற மாதிரி இருந்தாலும் சரி, இயற்கை விவசாயம் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை பல்லு பாக்கியாக கிடாரி கண்ணோட ஒரு மாடு வீட்டுக்கு வேணும்னு நினச்சிங்கனாலும் சரிங்க. ஒரு வாரம் நம்மகிட்ட இருந்ததுன்னா மாடு கன்று ரெண்டுமே அடையாளம் தெரியாத அளவுக்கு நல்லா ரெடி பண்ணிடுவோங்க. குடல் புழு நீக்கம் பண்ணி லிவர் டானிக் வந்து டெய்லி ஒரு 50 மில்லி கொடுத்தோம் அப்படின்னம்னா 3லேருந்து 5 நாளில் நல்ல தீவனம் தண்ணி எடுக்க ஆரம்பிச்சிடும். லிவர் டானிக்குங்கிறது விர்பாக் கம்பெனியோட ப்ரூட்டோன் அப்படிங்கிற டானிக் வந்து 50 ml காலையில் மாட்டுக்கு கொடுத்தோம் அப்படின்னம்னா குடல் புழு நீக்கம் பண்ணதுக்கப்புறம் கொடுத்தோம்னா ரொம்ப நல்ல ரிசல்ட் இருக்குங்க. மாடுகளுக்கு நல்லா பசியை தூண்டும். லிவர் வந்து கிளென்ஸ் ஆனாலே நல்லா பசியாகும். மாடுகள் வந்து சீக்கிரம் வந்து கறி பிடிக்க ஆரம்பிச்சிருங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஷோ குவாலிட்டியான காங்கேயம் கிடாரி கன்றுகள்ங்க. ரெண்டுமே நல்ல ஒரு டாப் கிளாஸ் கன்றுங்க. ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா ரெட்டத்திமில்ல இருக்கும். நாளைக்கு மாடானாலும் ரெட்டை நாடி உடம்புல வரும். அதே மாதிரி முகம் பார்த்திங்கன்னா ஒரு ஜான் முகத்தில் நல்ல கொம்பு தலையில் தெளிவான மாட்டு கன்றுகள்ங்க. வலதுபுறம் இருக்கிற கண்ணுக்கு 4 மாதம் முடிஞ்சு 5வது மாதம், இடதுபுறம் இருக்கிற கண்ணுக்கும் 4 மாதம் முடிஞ்சு 5வது மாதம்ங்க. ரெண்டுமே நல்ல டாப் கிளாஸ் கன்றுகள். பேர் சொல்கிற மாதிரி காங்கேயம் கன்றுகள் வேணும், சுழி சுத்தமாக வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா தாராளமாக இந்த கன்றுகளை தேர்வு செய்யலாமுங்க. இந்த ஜோடியினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 33,000 ரூபாய்ங்க. நேரில் வந்தாலும் சரிங்க, வீடியோ பார்த்தாலும் சரி, அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதுங்க. வலதுபுறம் இருக்கிற கன்று தனியாக வேணும்னா 17,000ங்க. இடதுபுறம் இருக்கிற கன்று தனியாக வேணும் அப்படின்னா 16,000ங்க. ஜோடியாக வேணும்னா 33,000 ரூபாய். ரெண்டுக்கும் 5 மாதம் வயதாகுதுங்க. ரெண்டுமே நல்ல திமிழ் அமைப்பு, நல்ல உடல் அமைப்பு, புறவு ஏத்தம், வால் இறக்கம், சுழி சுத்தம் எல்லாமே தெளிவாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லை, வயிறு தொங்கல் இல்லை, 8 பால் பல் தெளிவாக இருக்குது, வால் இறக்கம் இருக்குதுங்க. கன்றுகள் கூறுவாரான கிடாரி கன்றுகள். நேரில் வந்து பார்த்தாலும் சரிங்க, வீடியோ பார்த்தாலும் சரி, நல்லா அச்சுறுந்த மாதிரி இருக்குங்க. ரெண்டு கன்று வளர்த்தினாலும் நல்ல பேர் சொல்கிற மாதிரி பெருங்கூட்டு மாடுகளாக வர்ற மாதிரி கன்றுகள். அதே சமயம் பால் வர்க்கமான கன்றுகளாக வேணும்னா இந்த கன்றுகளை தேர்வு செய்யலாமுங்க. ரெண்டுமே தாய் மாடுகள் வந்து நேரம் 2 to 2.5 litre பால் கறக்கக்கூடிய மாடுகள் தான் பிறந்த கன்றுகள். தேர்வு செஞ்சு தான் பார்த்து வாங்கிட்டு வந்திருக்கோங்க. ஜோடியாக இருந்தால் ஒன்றுக்கு ஒன்று வந்து பார்த்திங்கன்னா மேய்ச்சல் கொண்டு போய் வெளியே கட்டுறோம், இல்லை கட்டுத்தரையிலேயே வந்து நீங்கள் எதையும் வாங்காமல் ஒரே ஒரு கன்று மட்டும் வாங்குறீங்கன்னா ஒன்றுக்கு ஒன்று இருந்ததுன்னா பெருசாக கத்தாதுங்க. மாடுகள் வந்து கட்டுத்தரை சுத்தாது, இயல்பாக இருக்கும். அதனால தான் ஜோடியாக நிறைய கேட்குறாங்கன்னு நம்ம ஜோடியாக தேர்வு பண்ணியே பதிவாக போட்டிருக்கிறோமுங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க. குறைஞ்சபட்சம் 8 லிட்டர், அதிகபட்சம் 10 லிட்டர் வரைக்கும் கறக்கக்கூடிய மூணாவது ஈத்து மாடுங்க. காங்கேயமும் தார்பார்க்கரும் கிராஸுங்க. ஈத்து மூணாவது ஈத்து, சினை வந்து 9 மாதம்ங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை, அணைச்சும் பால் கறக்கலாமுங்க. இன்னும் 10 நாளில் கன்று போட்டுரும். பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா மாட்டினோட உரிமையாளர் சொன்னது வந்து 5-5 லிட்டருக்கு குறையாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. 4-4 லிட்டருக்கு குறையில்லாமல் கறக்கும். நல்லா வச்சா 5-5 வரைக்கும் கூட எதிர்பார்க்கலாமுங்க. மாடு சினையே இல்லைனாலும் 45,000 ரூபாய்க்கு விற்பனை ஆகிற அளவுக்கு உருவத்தில் நல்ல பெரும் மாடுங்க. ஈத்து மூணாவது ஈத்து, சினை 9 மாதம், கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம், அணைச்சும் கறக்கலாம். கன்று போடுறதுக்கு 10 நாள் ஆகுங்க. மாடு நல்ல பெருவெட்டான மாடு, சுழி சுத்தத்தில் இருக்குது. ஆண்கள் பெண்கள் 2 பேருமே பிடிக்கிற தரத்தில் இருக்குதுங்க. இந்த மூணாவது ஈத்து நல்ல கறவைத்திறன் இருக்கக்கூடிய காங்கேயம் தார்பார்க்கர் கிராஸ் மாட்டினுடைய விற்பனை விலை 54,000 ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் மேல் இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். கன்று போட்டால் பாலுக்கு நிற்கிறதுக்குங்க, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு, 4 காம்பில் பால் வர்றதுக்கு, பெண்கள் பிடிக்கிறதுக்கு உத்தரவாதம் கொடுக்கலாமுங்க. மாடு சினையே இல்லைனாலும் இன்றைய மதிப்பில் 45,000 ரூபாய்க்கு விற்குங்க. அந்த அளவுக்கு உருவத்தில் நல்ல பெரும் மாடுங்க. கறவை இருக்குது, பால் தேவைக்காக மாடு வேணும்னு நினைக்கிறவங்க காங்கேயமும் தார்பார்க்கரும் கிராஸுங்க. பால் வந்து நல்ல திடமாக இருக்கும். வேணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்கலாம். நேரில் வந்து கூட பார்த்து வாங்கிக்கலாமுங்க. ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குதுங்க. sivagiri cattle farm அப்படின்னு கூகுள் சர்ச்லேயோ மேப்லேயோ போட்டிங்கன்னா பண்ணையோட லொக்கேஷன் வந்துடும். ஃபோன் பண்ணிவிட்டு நீங்கள் நேரில் வந்து மாடு கன்றுகளை தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாமுங்க. அனைத்து மாவட்டங்களுக்கும் வண்டி வாகன வசதி எப்போவுமே பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு ஜோடி காங்கேயம் மயிலை மற்றும் காரி கிடாரி கன்றுகள்ங்க. இந்த ஜோடியும் பார்த்திங்கன்னா 5 மாதம் ஆகுதுங்க. வலதுபுறம் இருக்கிறது மயிலை கன்று, இடதுபுறம் இருக்கிறது காரி கன்றுங்க. லோ பட்ஜெட்டில் கிடாரி கன்றுகள் ஒரு ஜோடியாக வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க சுழி சுத்தமான கன்றுகளாக, கழிப்பு சுழி குறைப்பளது இல்லாத கன்றுகளாக வேணும்னா இந்த கன்றுகளை தேர்வு செய்யலாம். 8 பால் பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி இல்லை, குறைப்பழுது இல்லை. 2 கன்றுகளுக்கும் வயிறு தொங்கல் இல்லை. 2 கன்றுகளுக்கும் குடல் புழு நீக்கம், தோலுக்கும் சதைக்கும் இடைப்பட்ட பகுதியில் செலுத்தக்கூடியது போட்டாச்சுங்க. ஐவர்மெக்டின் ஸ்கின் இன்ஜெக்ஷன் போட்டாச்சுங்க. 2 மாதத்துக்கு நீங்கள் குடல் புழு நீக்கம் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. வலதுபுறம் இருக்கிற கன்று இப்போ நம்மகிட்ட வந்து ஒரு வாரம் ஆச்சுங்க, நல்லா தெளிஞ்சிக்கிச்சுங்க. இடதுபுறம் இருக்கிற கன்று நேற்று தான் வந்ததுங்க. குடல் புழு நீக்கம் பண்ணியிருக்கிறோம். இன்னொரு 4 நாள் கழித்து பார்த்தீங்கன்னா கண்ணும் அந்த கண்ணும் நல்லா தயாராகி பார்வைக்கு நல்லா எடுப்பாக இருக்கும். நேரில் வந்து ஒரு ஜோடி தேர்வு பண்ணுறனாலும் பண்ணலாம், வீடியோ பார்த்துட்டு பண்ணிக்கிறனாலும் பண்ணிக்கலாம். ஜோடியினுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 23,000 ரூபாய்ங்க. லோ பட்ஜெட்டில் கிடாரி கன்றுகள் வேணும் அப்படின்னா, சந்தை மதிப்பிலே வேணும் அப்படின்னா இந்த கன்றுகளை தேர்வு செய்யலாம். விலை 23,000 ரூபாய்ங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மயிலை செவலை கிடாரி கன்றுகள்ங்க. 6 மாதமான கிடாரி கன்றுகள்ங்க. வலதுபுறம் இருக்கிறது மயிலை கிடாரி கன்று, இடதுபுறம் இருக்கிறது செவலை கிடாரி கன்று. ரொம்ப லோ பட்ஜெட் கன்றுகள்ங்க. இயற்கை விவசாயம் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, கன்றுகள் வந்து லோ பட்ஜெட்டில் கன்றுகள் வேணும்னு நினைக்கிறவங்க இந்த 2 கன்றுகளையுமே தேர்வு செய்யலாமுங்க. இரண்டும் சுழி சுத்தமாக இருக்குது, கழிப்பு சுழி இல்லை, குறைப்பழுது இல்லைங்க. ஒரு காங்கேயம் மாட்டு பண்ணையிலேருந்து எடுத்து வரப்பட்டதாங்க. ஆட்களோட பராமரிப்பு தான். அதனால் பெருசாக வந்து கன்றுகளுக்கு வந்து பாலுக்கு வந்து 2 நேரம் அவுத்துடுறது, தண்ணி வைக்கிறது அப்படிலாம் இல்லாமல் பராமரிப்பு ரொம்ப வாடலாக இருந்ததுனால தான் கன்றுகள் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பார்வைக்கு பிடிக்காத மாதிரி இருக்குதுங்க. 2 கன்றுகளும் சேர்த்து இறுதி விலை வந்து பார்த்திங்கன்னா 11,000 ரூபாய்ங்க. 6 மாதம் ஆச்சுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. ஒன்று மயில கன்று, ஒன்று செவலை கன்றுங்க. சந்தைக்கு போனால் கறி விலைக்கு என்ன விலைக்கு விற்குமோ அந்த விலையில தான் நம்ம சொல்லியிருக்கிறோம். 2 கன்றுகளும் சேர்த்து விற்பனை விலை 11,000 ரூபாய்ங்க. லோ பட்ஜெட்டில் கன்றுகள் வாங்கி மேய்ச்சல் இருக்குது, காட்டுக்குள்ளே முடுக்கணும்னு நினைக்கிறவங்க 2 கன்றுக்குமே குடல் புழு நீக்கம் பண்ணிட்டோங்க. அதனால் நீங்கள் குடல் புழு நீக்கம் 2 மாதத்துக்கு பண்ண வேண்டியதில்லை. நம்மகிட்ட இருந்ததுன்னா இன்னொரு ஒரு மாதத்துலேயே கன்றுகள் நல்லா தெளிஞ்சு வந்துடுங்க. இல்லை காட்டில் மேய்ச்சல் இருந்து உள்ள முடிக்கிட்டிங்கனாலும் நாளைக்கு ஒரு நாளைக்கு ஒரு பணம் ஆயிக்குங்க. வாடலாக இருக்குங்கிற தவிர குறை எதுவும் இல்லைங்க. கன்றுகள் ரெண்டுமே நல்ல கொம்பு தலையில் இருக்குது. முறையாக குடல் புழு நீக்கம் பண்ணி 2 நேரம் பால் விட்டு அட்லீஸ்ட் தண்ணி வைக்கிறதாவது வந்து பார்த்திங்கன்னா கன்றுகள் வந்து இளங்கன்றுகளுக்கு கொஞ்சமாவது தண்ணி வந்து பால் குடிச்சதுன்னா பக்கத்துலேயே ஒரு ஸ்லாபில் தண்ணி ஊற்றி வைக்கணுங்க. நாக்கை வந்து சொல்லிக்கிட்டே இருக்குங்க. எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா செரிமானம் கொஞ்சம் எளிதாகணும் அப்படின்னா இளம் கன்றுகள் கொஞ்சம் தண்ணி குடிக்கிறது நல்லதுங்க. தண்ணி இல்லாமையும் இருக்கலாமுங்க. ஆனால் தண்ணி வச்சிங்கன்னா கன்றுகளுக்கு செரிமானம் ரொம்ப எளிமையாக இருக்குங்க. அதுக்காக நீங்கள் வந்து பண்ணலாம். தண்ணியே அரவா ஒரு 4 மாதம் 5 மாதத்துக்கு வந்து காட்டாமல் விட்டீங்க, சரியாக பாலுக்கு அவுத்துடாமல் விட்றது, தீவனம் சரியாக போடாமல் இருந்தால் இந்த மாதிரி கன்றுகள் இழைச்சி போயிடுதுங்க. ஜோடி விற்பனை விலை 11,000ங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்கறதுங்க பல் போடாத காங்கேயம் மயிலை கிடாரி ஜோடிகள்ங்க. இரண்டும் வந்து சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லை. ரெண்டும் வந்து பல் போடாமல் டாப் கிளாஸில் இருக்குதுங்க. நல்ல கொம்பு தலையில் தெளிவான கூறுவாரான கிடாரிகள்ங்க. வலதுபுறம் இருக்கிற கிடாரி வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஷேப்பில் இருக்குங்க. இடதுபுறம் இருக்கிற கிடாரி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வாடலாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் கொம்பு தலையில் ரெண்டுமே நல்ல கொம்பு தலைங்க. வண்டியில் கயிறு கட்டிட்டு வந்ததுனால வந்து பார்த்திங்கன்னா கண்ணு பக்கத்துலேயே அந்த கயிறு வச்சு கட்டிட்டு வந்ததுனால கண்ணில் வந்து கொஞ்சம் தண்ணி வர்ற மாதிரி இருக்குதுங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த மாடாக இருந்தாலும் உங்கள் வீட்டில் இருக்கிற மாடாகவே இருந்தாலும் கண்ணில் தண்ணி வந்ததுன்னா கால்நடை மருந்தகத்தில் பெண்டிஸ்ட்ரின் SH அப்படின்னு ஒரு பச்சை கலர் டியூப் கிடைக்குங்க. பெண்டிஸ்ட்ரின் SH அப்படிங்கிற டியூபு அது வந்து ஒரு 2 நாளைக்கு வந்து அந்த டியூபை போட்டுட்டிங்கன்னா சுத்தமாக சரியாயிடுங்க. இது வந்து பேசிக்காக நம்ம செய்ய வேண்டிய ஒரு விஷயம் தானுங்க. ரெண்டுமே பல்லு போடலைங்க, ரெண்டுமே சுழி சுத்தமாக இருக்குதுங்க. ரெண்டுக்குமே வந்து பார்த்திங்கன்னா காலை போட்டிருக்குதுங்க. இன்னும் வந்து செனை உறுதி ஆகலைங்க. வலதுபுறம் இருக்கிறதுக்கு 60 நாள் ஆச்சுனாங்க. இடதுபுறம் இருக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் 10 நாள் ஆச்சுனாங்க. வண்டி பழக்கமோ உழவு பழக்கமோ இல்லை, ஆனால் ஜோடியாக இருக்கக்கூடிய பல் போடாத மயிலை கிடாரிகள்ங்க. ரெண்டும் கூறுவாரான கிடாரிகள். ஜோடியினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 62,000 ரூபாய்ங்க. நேரில் வந்தாலும் சரிங்க, வீடியோ பார்த்தாலும் சரி, அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதும். உழவு பழக்கத்துக்கு ஏற்றவாறு தயார் பண்ணிக்கணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக இந்த கன்றுகளை இந்த கிடாரிகளை தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாம். நேரில் வந்து கூட பார்த்து வாங்கிக்கலாம். ஜோடியினுடைய விலை 62,000 ரூபாய். ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குதுங்க. நேரில் வரணும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் ஃபோன் பண்ணிட்டு வாங்க. வீடியோ பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க பதிவுக்கு மேலே இருக்கிற நம்பருக்கு நீங்கள் கூப்பிட்டு அட்வான்ஸ் பண்ணலாம். அட்வான்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்கள் குடும்ப உறுப்பினர்கள்ட்ட ஒரு தடவை கலந்து ஆலோசனை பண்ணிவிட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணுங்கள். ஏன்னா வீட்டில் யார் பார்க்குறாங்களோ அவங்க வந்து அவங்கள கேட்டு நீங்கள் பண்ணும்போது தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களால சரியாக பராமரிக்க முடியுங்க. நீங்கள் வெளியூர்கள்லேயோ வெளிநாடுகள்லேயோ இருந்துட்டு மாடுகளை பராமரிக்க சொல்லிவிட்டு அவங்க வந்து பார்க்க முடியாத ஒரு சூழலாக இருந்ததுன்னா மாடுகள் இழைச்சி போயிடுங்க. நீங்கள் மீண்டும் மறு விற்பனை செய்யும்போது நம்ம எதிர்பார்த்த பணம் விற்க முடியாதுங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ரெண்டாவது ஈத்து மயிலை மாடுங்க. 10 நாள் ஆன மயிலை காளை கண்ணோடு இருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் பால் கறந்துக்கலாமுங்க. மாடு கண்ணு சுழி சுத்தம். பல்லு வந்து 6 பல்லுலேருந்து கடை பல்லுங்க. பாலோட அளவீடு காலையில் 2, சாயங்காலம் 1.5 லிட்டர் குறைவில்லாமல் கறக்கும். நல்ல குணவனமான மாடுங்க. இளம் பொருள், கண் அருமையான கண், காலை கண், கறவைக்கு ரொம்ப ஒழுக்கம். உட்காந்தா கறந்துட்டு எந்திரிச்சிக்கலாம். அந்த மாதிரியான தன்மையில் தான் இருக்குதுங்க. உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். நேரில் வந்து பார்த்து வாங்குறனாலும் வாங்கலாம், வீடியோ பார்த்துட்டு தேர்வு பண்ணுறனாலும் பண்ணிக்கலாமுங்க. நன்றி, வணக்கம்ங்க.